இது Vaara Valam செய்திகள். ஐஸ் போதைப் பொருட்களுடன் ஏழு நபர்கள் காத்தான்குடி போலீசாரால் கைது. நாளை வரை விளக்கமறியல் உத்தரவு. ஐஸ் போதைப் பொருட்களுடன் ஏழு சந்தேக நபர்கள் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி எஸ் நந்தன தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி, புதிய காத்தான்குடி, பாலமுனை, பூனச்சிமுனை போன்ற பிரதேசங்களில் வைத்து ஐஸ் போதைப் பொருட்களுடன் மேற்படி நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள்.